அனைவருக்கும் வணக்கம். நம்ம SABARISH IAS ACADEMY YouTube channel வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நான் உங்க தமிழாசிரியர் சா முனியாண்டி ராஜா. நம்ம அகாடமி SABARISH IAS அகாடமியோட தலைமையிடம் எங்க அமைஞ்சிருக்குன்னா தேனி மாவட்டத்துல நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. நிறைய மாணவர்களோட கோரிக்கையை ஏற்று நம்ம SABARISH IAS ACADEMY சார்பாக யூடியூப் சேனல் வந்து நமக்கு வந்து தொடங்கியிருக்கோம். இனிமேலு நமக்கு ரெகுலரா, அதாவது தினமும் நமக்கு என்னன்னா நம்ம அகாடமி யூடியூப் சேனல் வழியாக கிளாஸஸ் வந்து டெய்லி நமக்கு என்னது நடத்தப்படும். அனைத்து மாணவர்களும் கண்டு பயன்பெறுமாறு நமக்கு என்னது நம்ம அகாடமி சார்பா நமக்கு வந்து கேட்டுக்கிறோம். சரிங்களா? நம்ம எல்லாருக்குமே டிஎன்பிஎஸ்சி அப்படின்றாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும். உடனே ஞாபகத்துக்கு வர்றது நமக்கு என்னது தமிழ் தான் நமக்கு வந்து ஞாபகத்துக்கு வரும். சரிங்களா? ஏன்னா டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தளவுக்கு நமக்கு தமிழ் வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. சரிங்களா? அதுல TNPSC group 2, TNPSC group 2, சரிங்களா? அதே மாதிரியே குரூப் 2A அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் குரூப் 4, சரிங்களா? இப்பதான் ரீசெண்டா நம்ம 1 மந்த்துக்கு முன்னாடி முடிஞ்சு குரூப் 4. அதுக்கப்புறம் நமக்கு குரூப் 7, குரூப் 8 ஆகிய எல்லா எக்ஸாம்லயுமே நமக்கு என்ன அது தமிழ் வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா தமிழ்ல எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நமக்கு வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவுதான் நமக்கு என்ன அது ரிசல்ட்டே நமக்கு வந்து நமக்கு கிடைக்கும். சரிங்களா? கிட்டத்தட்ட தமிழ்ல 100 மார்க்ல யாரெல்லாம் நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 98 அல்லது நமக்கு என்ன அது 99, சரிங்களா? 98, அதாவது 95 டு நமக்கு என்ன 98 கொஸ்டினுக்குள்ள 98 99 அந்த ஒரு கொஸ்டின் நமக்கு நான் முன்ன புண்ண கூட நமக்கு என்ன அது வரலாம். சரிங்களா? ஆனா தமிழ்ல யாரெல்லாம் ஃபுல்லா நமக்கு வந்து அடிக்கிறாங்களோ அவங்கதான் நமக்கு என்ன அது அதிகமான நமக்கு இது வரைக்கும் ரிசல்ட் வந்து நமக்கு வந்து வாங்கியிருக்காங்க. சரிங்களா? அந்த தமிழ்ல டிஎன்பிஎஸ்சில 100 கொஸ்டின்ல நமக்கு என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3 பார்ட்டா நமக்கு என்ன சிலபஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எத்தனை பார்ட்னா 3 பார்ட்டு. அந்த 3 பார்ட் என்ன அப்படின்னு பார்த்தா ஒண்ணு ஆ அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இன்னொன்னு ஆ அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இன்னொன்னு மூணாவது என்ன அப்படின்னா இ அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரிக்கு 3 பார்ட்டா நமக்கு என்ன அது சிலபஸா நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சில தமிழுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 3 பார்ட்ல நல்லா ஞாபகம் வச்சுங்க. பகுதி ஆ இருக்குல்ல, பகுதி ஆவுல இருந்து நமக்கு என்ன அப்படின்னா இலக்கணம். பகுதி ஆ ஃபுல்லா நமக்கு என்னது இலக்கணம் வந்து இருக்கு. இந்த இலக்கணத்துல நமக்கு எத்தனை தலைப்பு இருக்குன்னா 21 தலைப்புகள் வந்து கொடுத்திருக்காங்க. சரிங்களா? எதுல? பகுதி ஆவுல இலக்கணத்துல 21 தலைப்பு வந்து நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது பகுதி ஆ ஆவுல வந்து என்னன்னா செய்யுள் வந்து நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. செய்யுள்ல நமக்கு என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட என்னன்னா 10 தலைப்பு வந்து நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. சரிங்களா? 10 தலைப்பு நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரியே பகுதி ஈ இருக்குல்ல, இந்த பகுதி ஈ ஃபுல்லாவே நமக்கு என்னன்னா உரைநடை வந்து கொடுத்திருக்காங்க. அந்த உரைநடையில நமக்கு என்னன்னா 21 தலைப்புகள் வந்து நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. சரிங்களா? ஆக மொத்தம் நமக்கு நல்லா தெரிஞ்சது டிஎன்பிஎஸ்சில தமிழ்ல 3 பார்ட்டா நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. பகுதி ஆ, ஆ, இ அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல ஒவ்வொன்றையும் தனித்தனியா நமக்கு வந்து தலைப்புகள் கொடுத்து நமக்கு ஆவுல 21 தலைப்பு, ஆவுல சரிங்களா 10 தலைப்பு, ஈல நமக்கு என்ன 21 தலைப்பு அப்படின்னு சொல்லி மொத்த சேர்த்து நமக்கு 52 தலைப்புகள் வந்து கொடுத்திருக்காங்க. சரிங்களா? மொத்த சேர்த்து எத்தனை தலைப்பு கொடுத்திருக்காங்கன்னா 52 தலைப்பு கொடுத்திருக்காங்க. இந்த 52 தலைப்புல இருந்தா நமக்கு எத்தனை கொஸ்டின் கேட்கறாங்க? 100 கொஸ்டின் வந்து தமிழ் வந்து கேட்கறாங்க. இந்த 52 தலைப்புல இருந்தா தமிழ் எத்தனை கொஸ்டின்? 100 கொஸ்டின் வந்து நமக்கு வந்து கேக்குறாங்க. சரிங்களா? இதுல பகுதி ஆவுல எத்தனை கேக்குறாங்க, ஆவுல எத்தனை கேக்குறாங்க, ஈல எத்தனை கேக்குறாங்க, அது நம்ம அடுத்தடுத்த வீடியோ கிளாஸ்ல வந்து நமக்கு வந்து பாத்துக்கிடுவோம். சரிங்களா? இன்னைக்கு நம்ம இப்ப இந்த வீடியோ கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா, நமக்கு அந்த தமிழ் 100 கொஸ்டின்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் 100 கொஸ்டின்ல எப்பயுமே 2011ல இருந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 2011ல இருந்து 2024 இப்ப வரைக்கும், 2024 இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷமா, எத்தனை வருஷம்? 13 வருஷமா நமக்கு அந்த டிஎன்பிசில நமக்கு என்னன்னா 100 கொஸ்டின்ல ஒரு 10, அதாவது 8 டு 10 கொஸ்டின் வரைக்கும் நமக்கு என்னது சிறப்பு பெயர்கள் தான் கேட்கிறாங்க. சரிங்களா? 8ல இருந்து 10 கொஸ்டின் நமக்கு என்ன ஃபுல்லா வந்து சிறப்பு பெயர்கள் தான் கேட்கிறாங்க. அந்த சிறப்பு பேர் என்ன அப்படின்னா இலக்கணத்திலையும் கேட்கிறாங்க, செய்யுள்லையும் கேட்கிறாங்க, உரைநடையிலையும் கேட்கிறாங்க. சரிங்களா? மூணுலயுமே நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஏன் நமக்கு 2016ல டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 நடந்த எக்ஸாம் நம்ம கேட்டிருந்தாங்க. விடிவெள்ளி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. யார் அப்படின்னா ஈரோடு தமிழன்பன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? இது எப்ப கேட்டது? 2016ல டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல வந்து கேட்டது. சரிங்களா? அதே மாதிரி இப்ப கடைசியா நடந்த குரூப் 2ல நமக்கு இப்ப கால்பர் வந்து போயிட்டு இருக்கு. இந்த எக்ஸாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி நடந்த குரூப் 2ல கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா அறவுர கோவை என்று அழைக்கப்படும் நூல் அது அப்படின்னா முதுமொழி காஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொஸ்டின் சிறப்பு பேரா நமக்கு வந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம கடைசியா நடந்த குரூப் 4 இப்ப ஒரு மாசத்துக்கு முன்னாடி நினைச்சுல அந்த குரூப் 4ல இந்த சிறப்பு பெயர்கள்ல மட்டும் நூல் மற்றும் நூலாசிரியர்னு சொல்லுவாங்க. அந்த தலைப்புல இருந்து மட்டும் 8 கொஸ்டின் கேட்டிருந்தான். எத்தனை கொஸ்டின் அப்படின்னா 8 கொஸ்டின் நமக்கு என்னது அதுல வந்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அந்த 8 கொஸ்டின்ல நல்லா ஞாபகம் வச்சுங்க. நமக்கு கேட்டிருந்தா தமிழ் பெருங்காவலர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருந்தான். சரிங்களா? அந்த தமிழ் பெருங்காவலர் வேற எங்கேயுமே கிடையாது. நம்ம புது புக்குல, சரிங்களா, புது புக்ல வந்து அந்த கொஸ்டினே கிடையாது. சரிங்களா? பழைய புக் இருக்குல்ல, நம்ம பழைய 8th book இருக்குல்ல, பழைய 8th புக்ல தான் நமக்கு சிறப்பு பேர் கொடுத்திருக்காங்க. தமிழ் பெருங்காவலர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும், தேவநேய பாவாணர். இது கடைசியா நடந்த குரூப் 4ல கேட்ட கொஸ்டின். சரிங்களா?
அதுக்கப்புறம் இன்னொன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று அழைக்கப்படுறது யாருன்னு கேட்டிருந்தாங்க. இது நம்ம புது புக்ல வந்து கொடுத்திருக்காங்க, +1 புக்ல. சரிங்களா? யார் அப்படின்னா சீவை தாமோதரனார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எல்லாமே இந்த மாதிரி சிறப்பு பேரு எல்லா எக்ஸாம்லயும் நமக்கு நான் வரிசையா நமக்கு வந்து கேட்டுக்கிட்டே தான் வராங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்ப இது நம்ம இப்ப 2 கொஸ்டின் சொன்னா இது மாதிரி என்ன இன்னும் 6 கொஸ்டின் இருக்கு. இப்ப கடைசியா நடந்த குரூப் 4ல. சரிங்களா? நம்ம பகுத்தறிவு கவிராயர் யாரு, அதே மக்கள் கவிஞர் யாரு, உவமை கவிஞர் யாரு, அதே மாதிரி நமக்கு இன்னொன்னு கேட்டிருந்த தமிழ் பெருங்காவலர். சரிங்களா? அது ஏற்கனவே சொன்னோம். தமிழ் பெருங்காவலர் சொன்னா தமிழ் புலமை பெருங்கடல் என்று அழைக்கப்படுறது யாரு. இந்த மாதிரிக்கு நமக்கு என்னன்னா சிறப்பு பேர்ல எப்பயுமே நமக்கு என்னது இந்த டிஎன்பிசினால இந்த 100 கொஸ்டின்ல 8ல இருந்து 10 கொஸ்டின் நமக்கு என்னது கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. சரிங்களா? இன்னைக்கு கிளாஸ்ல டிஎன்பிஎஸ்சி கிளாஸ்ல நம்ம இப்ப எடுக்க போறோம். அந்த கிளாஸ்ல என்ன அப்படின்னா நூல் மற்றும் நூலாசிரியர் இருக்காங்கல்ல, அவங்களுடைய சிறப்பு பெயர்கள் பத்தி தான் நமக்கு என்னது எடுக்க போறோம். நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தா நமக்கு அந்த 3 பார்ட் சொன்னோம்ல, இலக்கணம், இலக்கியம், அதுக்கப்புறம் நமக்கு உரைநடை சொன்னோம். சரிங்களா? அந்த உரைநடையில இருந்து நமக்கு நான் அது பார்க்க போறோம். ஏன்னா இலக்கணத்திலையும் செய்யுள்ளையும் நமக்கு நான் அது சிறப்பு பேர்கள் வந்து நமக்கு வந்து கம்மியா தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதனால நமக்கு என்ன அது வந்து நமக்கு வந்து ரெண்டாவது போக போக நம்ம பாத்துக்கலாம். ஆனா உரைநடையில மட்டும் கிட்டத்தட்ட 21 தலைப்புல ஆசிரியர்கள் மட்டுமே நிறைய கொடுத்திருக்காங்க. ஆசிரியர்கள் மட்டுமே நிறைய கொடுத்திருக்காங்க. அந்த ஆசிரியர்கள் இருந்துதான் இப்ப கடைசியா நடந்த குரூப் உரை நமக்கு என்ன ஒரு 4-5 கொஸ்டின் மேல நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதனால அந்த 21 தலைப்பு உரைநடை தலைப்பு இருக்குல்ல, அந்த 21 தலைப்பு வந்து ஃபுல்லா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யுள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு என்னது உரைநடைக்கு, அதுக்கப்புறம் நம்ம இலக்கணத்துக்கு வந்து நமக்கு என்னது வருவோம். அது மட்டும் இல்லாம இந்த சிறப்பு பேர் முடிச்சுட்டு அடுத்தடுத்து நமக்கு தனியா இலக்கண கிளாஸ், செய்யுள் கிளாஸ், உரைநடை கிளாஸ்ன்னு தனித்தனியா நமக்கு என்னது எல்லா கிளாஸுமே நம்ம வீடியோ மூலமா போட இருக்கோம். சரிங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் அந்த நூல் மற்றும் நூலாசிரியர் இருக்காங்கல்ல, சரிங்களா, அதுல உரைநடையில ஃபர்ஸ்ட் தலைப்பு நமக்கு ஃபர்ஸ்ட் தலைப்பா கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 பேரை பத்தி கொடுத்திருக்காங்க. சரிங்களா? உரைநடையில ஃபர்ஸ்ட் தலைப்பா நமக்கு என்னன்னா ஒரு 4 பேரை பத்தி நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அது யார் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுங்க, மொத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஏன் அப்படின்னா இந்த டிஎன்பிஎஸ்சில இந்த 4 பேரை பத்தி கொஸ்டின் இல்லாத கொஸ்டினே இருக்காது. அதுதான் நமக்கு என்ன ஃபுல்லா அவங்கள பத்தி எப்பயுமே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னா பாரதியார். யார் அப்படின்னா பாரதியார், பாரதியார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் யாருன்னா பாரதி தாசன். யார் அப்படின்னா பாரதி தாசன். அதுக்கப்புறம் நமக்கு மூணாவது யார் அப்படின்னா ராமலிங்கனார் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது யார் அப்படின்னா இந்த ராமலிங்கனார்.
ராமலிங்கனார் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாவது யாருன்னா கவிமணி. நாலாவது யாருன்னா நமக்கு கவிமணி, கவி மணி அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாவது யாருன்னா கவிமணி. சரிங்களா? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த 4 பேரை பத்தி இதுவரைக்கும் நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல எப்பயுமே கொஸ்டின் வந்துகிட்டே தான் இருக்கு. சரிங்களா? ஒண்ணு சிறப்பு பேர் வரும், இல்லாட்டி நூல்கள் வரும், அப்படி இல்லாட்டி நமக்கு என்ன இவங்களை பத்தி யாரு போட்டிருக்காங்களா அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம இந்த கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இவங்களுடைய சிறப்பு பெயர்கள் ஃபுல்லா நமக்கு வந்து பார்க்க போறோம். சரிங்களா? ஏன்னா எல்லா எக்ஸாம்லயும் தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த சிறப்பு பேர் ஃபுல்லா டாபிக்கே நமக்கு என்ன அப்படியே வரிசையா ஒவ்வொருத்தரா நமக்கு வந்து பார்த்துக்கிட்டே போயிருவோம். இன்னைக்கு இந்த 4 பேருக்கான சிறப்பு பேர் மட்டும் பார்த்துருவோம். அடுத்தடுத்த கிளாஸ்ல நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தா 10 பேர், 15 பேர், 20 பேர்னு சொல்லி எல்லாத்தையும் மொத்தமா நமக்கு நான் பார்த்துக்கிட்டே போயிருவோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாரதியாருக்கான சிறப்பு பேர். ஃபர்ஸ்ட் பாரதியார் இருக்காருல்ல, பாரதியாருக்கான சிறப்பு பேர் வந்து நம்ம பார்த்துருவோம். கிட்டத்தட்ட நம்ம சிறப்பு பேர் வந்து வேற எங்கேயுமே வெளியில சொல்லல. எங்க சொல்றோம் அப்படின்னா 6 to 12 புது புக்கு, 6 to 12 பழைய புக்கு, அதுக்கப்புறம் சிறப்பு தமிழ் புக்கு இருக்குல்ல, சிறப்பு தமிழ் புக்கு, அதுக்கப்புறம் இலக்கிய புக்கு. இதுல இருக்க சிறப்பு பேர் மட்டும்தான் சொல்ல போறோம். ஏன்னா இதுல இருந்து நமக்கு என்ன பண்றாங்க, டிஎன்பிசிக்கு வந்து கேக்குறாங்க. சரிங்களா? இதுல இருக்க சிறப்பு பேர்களை படிச்சாலே போதும். இதை தாண்டி ஒரு கொஸ்டின் கூட வெளியில வராது. இதை மட்டும் படிச்சுக்கிட்டா நமக்கு வந்து போதுமானதுதான். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாரதியாருக்கு எல்லாருக்குமே தெரியும், தேசிய கவி அப்படின்ற சிறப்பு பேரு நமக்கு என்ன எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? தேசிய கவி, அதுக்கப்புறம் மகாகவி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முன்னறி புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் யாரு, இந்த முன்னறி புலவர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முன்னறி புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய நமக்கு வந்து 10th புக்ல கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரியே பைந்தமிழ் பாவலன், பைந்தமிழ் பாவலன் அது யாரு, பாரதியார் தான். பழைய நமக்கு 10th புக்ல வந்து நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இது இல்லாம இப்ப இருக்க நல்லா தெரிஞ்சது +1 புக்ல கிட்டத்தட்ட 10-15 பேர் கொடுத்திருக்கான். சரிங்களா? அதை வரிசையா நமக்கு என்ன அப்படியே ஒண்ணுன்னா நமக்கு வந்து பாத்துருவோம். காளிதாசன், சக்திதாசன், சாவித்ரி, ஒரு உத்தம தேச பிதாமணி, வேதாந்தி, நித்திய தீரர், ரிஷிகுமாரன், பிஞ்சு காளிதாசன், காசி, சரஸ்வதி, கிருஷ்ணன், செல்லம்மா, கண்ணம்மா, விடுதலை கவி, இது எல்லாமே யாரு, பாரதியார் தான். விடுதலை கவி எல்லாமே நமக்கு என்ன பாரதியார் தான். இது எல்லாமே எங்க கொடுத்திருக்காங்கன்னா இப்ப இருக்க +1 புக்ல கொடுத்திருக்காங்க. +1 புக்ல கொடுத்திருக்காங்க. இது இல்லாம நமக்கு இப்ப இருக்க 8th புக்லயும் நமக்கு என்ன ஒரு 4 பேர் கொடுத்திருக்கான். சரிங்களா? சிந்துக்கு தந்தை, ஏன்னா அது எல்லாருமே நம்ம படிச்சிருப்போம். சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, அறம் பாட வந்த அறிஞன், அதே மாதிரி மரம் பாட வந்த மறவன் அப்படின்னு சொல்லி நமக்கு என்ன சிறப்பு பேரா இப்ப இருக்க 8th புக்ல நமக்கு என்ன பாரதியாருக்கு வந்து கொடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம உலக கவி, உலக கவி என்று அழைக்கப்படுறது யாரு? பாரதியார். அதை நமக்கு வந்து கொடுத்திருப்பாங்க, பழைய புக்ல கொடுத்திருப்பாங்க. அது போற்றியவர் எல்லாமே நம்ம பின்னாடி சொல்லுவோம். ஆனா உலக கவி என்று அழைக்கப்படுறது யாரு? பாரதியார். அதை நமக்கு வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி சீட்டு கவி, அமரகவி, அமரகவி என்று அழைக்கப்படுறது யாரு? அது நமக்கு யாரு? பாரதியார் தான். சரிங்களா? இது எல்லாமே நல்லா தெரிஞ்சுங்க. பாரதியார நமக்கு நான் சிறப்பு பேரா நமக்கு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொன்னு சொல்லுவாங்க, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்று அழைக்கப்படுறது யாருன்னா பாரதியார். பாரதியார் அழைச்சவரை நமக்கு வந்து சொல்லுவோம். சரிங்களா? இருந்தாலும் சொல்லிடுவோம். யாருன்னா பாரதி தாசன். அவர் தான் நமக்கு வந்து இந்த பாரதியார நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காரு. அதே மாதிரி நமக்கு புது கவிதையோட தந்தைன்னு சொல்லுவாங்க யார? பாரதியார வந்து நமக்கு வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம எட்டயாபுர ஏந்தல், நல்லா ஞாபகம் வச்சுக்க, எட்டயாபுர ஏந்தல் என்று அழைக்கப்படுறது யாரு? அதுவும் நமக்கு வந்து பாரதியார் தான். சரிங்களா? இது மட்டும் இல்லாம பழைய 9th புக்ல பாஞ்சாலி சபதத்துல கொடுத்திருப்பாங்க, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி என்று அழைக்கப்படுறது யாருன்னா அதுவும் நமக்கு என்னது? பாரதியார் தான். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பேரு தான் முண்டாசு கவிஞர், முண்டாசு கவிஞர் என்று அழைக்கப்படுறவர் நமக்கு என்னது? பாரதியார் தான். சரிங்களா? இது எல்லாமே பாரதியாருக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்களா நமக்கு என்னது இங்க வந்து சொல்றாங்க. சரிங்களா? இதுதான் நமக்கு புது புக்கு, இலக்கிய புக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம நல்லா தெரிஞ்சுக்கங்க, நமக்கு சிறப்பு தமிழ், அதுக்கப்புறம் நமக்கு சரிங்களா இந்த பழைய தமிழ் புக்கு இருக்குல்ல, எல்லாமே சேர்த்து இதுதான் நமக்கு என்ன பாரதியாருக்கு வந்து சிறப்பு பேரா கொடுத்திருக்காங்க. இதை மட்டும் படிச்சுக்கிட்டா போதுமானதா. சரிங்களா? இன்னொன்னு கூட சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா 20ஆம் நூற்றாண்டோட இணையற்ற கவிஞர், 20ஆம் நூற்றாண்டோட இணையற்ற கவிஞர், 20ஆம் நூற்றாண்டோட இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவரை யாரு? பாரதியார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? இது எல்லாமே பாரதியாருக்கு வழங்குற சிறப்பு பேரா நமக்கு வந்து சொல்லி விளக்குறாங்க. சரிங்களா? இதுதான் பாரதியார், பாரதியாரோட சிறப்பு பெயர்களை நமக்கு வந்து சொல்லி விளக்குறாங்க. அடுத்து ரெண்டாவது யார் அப்படின்னா பாரதி தாசன். ரெண்டாவது யார் அப்படின்னா பாரதி தாசன். நம்ம பாரதி தாசனுக்கு வந்து பாரதியார் மாதிரிக்கு அதிக சிறப்பு பேர்லாம் கிடையாது, ஒரு 7-8 சிறப்பு பேர் தான் இருக்கு. அதை மட்டும் நமக்கு வந்து சொன்னா நமக்கு வந்து போதுமானவங்க. சரிங்களா? நம்ம இப்ப இருக்க 6வது புக்லயே கொடுத்திருப்பாங்க, புரட்சி கவிஞர், புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படுறது யாரு? பாரதி தாசன். அதே மாதிரி இன்னொன்னு சொல்லுவாங்க, பாவேந்தர், பாவேந்தர் என்ற சிறப்பு பேர் கொண்டவர் யாரு? நல்லா தெரிஞ்சுக்கங்க, பாரதி தாசன். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எதுல அப்படின்னா ஆறாவது புக்லயே கொடுத்திருக்காங்க. இது இல்லாம நல்லா தெரிஞ்சுக்கங்க, இது இல்லாம நமக்கு பழைய பிளஸ் ஒன் புக்ல கொடுத்திருப்பாங்க, சரிங்களா? தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோ, தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோ என்று அழைக்கப்படுறது யார் அப்படின்னா இந்த பாரதி தாசன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து இன்னும் கொடுத்திருப்பாங்க, பழைய எயித்து புக்ல கொடுத்திருப்பாங்க. என்ன அப்படின்னா தமிழ் கவி. நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க, தமிழ் கவி அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த தமிழ் கவி என்று அழைக்கப்படுறது யாருன்னா அது யாரு? பாரதி தாசன் தான், சரிங்களா? பாரதி தாசன் தான். அதே மாதிரிங்க தமிழரின் கவி என்று அழைக்கப்படுறது யாரு? பாரதி தாசன் தான். அதே மாதிரியே தமிழின் மறுமலர்ச்சிக்காக தோன்றிய கவி அது யாரு? இந்த பாரதி தாசன் தான், சரிங்களா? அதே மாதிரிக்கு இன்னொன்னு சொல்லுவாங்க, தமிழரின், நல்லா தெரிஞ்சுக்க, இது ரொம்ப முக்கியமானது, தமிழரின் புகழ் மேன்மையோங்க வேண்டுமென பிறந்த கவி அது யாரு? இந்த பாரதி தாசன் தான். அதையும் சொல்லுவாங்க. இது இல்லாம நம்ம கவர்மெண்ட் பிடிஎஃப்ல மட்டும், அதாவது கவர்மெண்ட்ல இருந்து ஒரு மெட்டீரியல் கொடுத்திருக்காங்க, அதுல இருந்து நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு சிறப்பு பேர் கொடுத்திருப்பாங்க, இயற்கை கவிஞர். அதுல இருந்து நமக்கு என்ன அப்படின்னா இயற்கை கவிஞர் அப்படின்ற நமக்கு என்ன அது சிறப்பு பேர் கொடுத்திருக்காங்க, சரிங்களா? இது எல்லாமே யாருக்கு வழங்குற சிறப்பு பேருன்னா பாரதி தாசனுக்கு வழங்குற சிறப்பு பெயரா நமக்கு வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? இதுதான் பாரதி தாசனுக்கு. நல்லா தெரிஞ்சுங்க, புது புக்கு, பழைய புக்கு, இலக்கிய புக்கு எல்லாத்துலயும் சேர்த்து நமக்கு நான் சிறப்பு பேரா கொடுத்திருக்காங்க. இதை மட்டும் நமக்கு வந்து படிச்சுக்கிட்டா போதும். இதை தாண்டி அவருக்கு ஒரு வருஷம் கூட கேட்கல, அதனால இதை மட்டும் நல்லா பாத்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் யார் அப்படின்னா அடுத்து மூணாவது நமக்கு என்னது இந்த ராமலிங்கனார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? ராமலிங்கனார் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுறதா யாரு? ராமலிங்கனார், சரிங்களா? இவருக்கு என்னன்னா ஒரு 4 சிறப்பு பேர் வந்து கொடுத்திருக்காங்க. அதிகமெல்லாம் கிடையாது, எத்தனை? 4 சிறப்பு பேர் தான் கொடுத்திருக்காங்க. அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமானதா. ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம எல்லாருக்குமே தெரியும், காந்திய கவிஞர். காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுறது யார் அப்படின்னா இந்த ராமலிங்கனார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம புக்லயே கொடுத்திருப்பாங்க, சரிங்களா? என்ன அப்படின்னா தமிழ்நாட்டின் முதல் அரசவை கவிஞர் யார் அப்படின்னா ராமலிங்கனார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி விடுதலை போராட்ட வீரர், இது ஒரு சிறப்பு பேரா யாருக்குன்னா இந்த ராமலிங்கனாருக்கு. அதை நல்லா ஞாபகம் செய்யுங்க. விடுதலை போராட்ட வீரர் என்று அழைக்கப்படுறது யாருன்னா அது ராமலிங்கனாரா. இது இல்லாம இது எல்லாம் புக்லயே கொடுத்திருக்காங்க. புக்ல இல்லாம நம்ம அந்த கவர்மெண்ட் மெட்டீரியல்ல இருந்து ஒரு 3 பேர் கொடுத்திருக்காங்க, சரிங்களா? அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தா ஆட்சி மொழி கவிஞர். என்னன்னா ஆட்சி மொழி கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ் கவிஞர், காங்கிரஸ் கவிஞர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா? இந்த பேர்களும் நமக்கு என்ன யாரு கொடுத்திருக்காங்க? இந்த ராமலிங்கனாருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. காந்திய கவிஞர், தமிழ்நாட்டின் முதல் அரசவை கவிஞர், விடுதலை போராட்ட வீரர், ஆட்சி மொழி கவிஞர், காங்கிரஸ் கவிஞர் என்று அழைக்கப்படுறதா யார் அப்படின்னு பார்த்தா நமக்கு என்ன அது ராமலிங்கனார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிறப்பு பேர் மட்டும் அவர் தெரிஞ்சுக்கிட்டா போதும். வெளியில நமக்கு நிறைய கொடுத்திருப்பாங்க, அதெல்லாம் தேவையில்ல. புக்குக்குள்ள பிளஸ் இலக்கியம் இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு என்ன அது போதுமான. இதை தாண்டி இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சில ஒரு கொஸ்டின் கூட கேட்டதில்லை, இதை மட்டும் படிச்சுக்கிட்டா போதுமானது. சரிங்களா? அதுக்கப்புறம் நாலாவது யார் அப்படின்னா இந்த கவிமணி தேசிக விநாயகனார் பிள்ளை. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, அவரை பத்தி நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அவருக்கு ஒரு 4 சிறப்பு பேர் கொடுத்திருக்காங்க. அவருக்கு ஒரு 4 சிறப்பு பேர் கொடுத்திருக்காங்க. ஒண்ணு ஏற்கனவே நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சில கேட்டாங்க, பழைய 7th புக்லயே கொடுத்திருக்காங்க. சரிங்களா? நாஞ்சில் நாட்டு கவிஞர், நல்லா ஞாபகம் வச்சுக்கிறனும். நாஞ்சில், நமக்கு நாஞ்சில் நாட்டு, நாஞ்சில் நாட்டு கவிஞர் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இது ஏற்கனவே நமக்கு டிஎன்பிஎஸ்சில 2015ல நமக்கு என்ன இது வந்து கேட்டாங்க. சரிங்களா? பழைய புக்ல கொடுத்திருக்காங்க. அது இல்லாம சரிங்களா, இவருடைய பேரு வந்து தேசிக விநாயகம் பிள்ளை. ஆனா என்ன அது கவிமணின்னு சொல்றாங்க. அந்த கவிமணின்றது நான் ஒரு பட்டம், அதையும் சிறப்பு பேரா தான் சொல்றாங்க. சரிங்களா? கவிமணின்றது ஒரு பட்டம், அதுவும் நமக்கு என்ன இவருக்கு ஒரு சிறப்பு பேரா நமக்கு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னா தேவி அப்படின்னு சொல்றாங்க. தேவி, தேவி இது இப்ப இருக்க நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல்ல கொடுத்திருக்காங்க. தேவி அப்படின்ற சிறப்பு பேரால் அழைக்கப்படுறது யாருன்னா இந்த கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க என்னன்னா தமிழின் முதல் குழந்தை கவிஞர், தமிழின் முதல் குழந்தை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுங்க, இந்த கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா? இதுதான் நமக்கு உரைநடையில ஃபர்ஸ்ட் தலைப்புல கொடுத்திருக்க. மொத்தம் 21 தலைப்பு இருக்கு. மொத்தம் எத்தனை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மொத்தம் எத்தனை தலைப்பு இருக்குன்னா 21 தலைப்பு இருக்கு. அந்த 21 தலைப்புல முதல் தலைப்பு நமக்கு என்ன, அது புல்லா வந்து இந்த 4 பேர் வந்து புல்லா பாத்துட்டோம். சரிங்களா? இனிமேல் வாரவங்களுக்கு அந்த மீதி 20 தலைப்பு இருக்குல்ல, அந்த 20 தலைப்புல வாரவங்களுக்கு பூரா ஒரு ஒரு சிறப்பு பேர் தான் இருக்கு. 1 2 அவ்வளவுதான் இருக்கு, அதுக்கு மேல எல்லாம் கிடையாது. ஆனா இந்த 4 பேருக்கு மட்டும்தான் என்னது அதிகமான சிறப்பு பேர் வந்து இருக்கு. அதனாலதான் இந்த கிளாஸ்ல இந்த 4 பேரை மட்டும் நமக்கு என்னது தனியா வந்து எடுத்தது. சரிங்களா? தனியா வந்து எடுத்தது. இனி அடுத்தடுத்து வார கிளாஸ்ல டெய்லி நம்ம கிளாஸ் போட்டுக்கிட்டே இருப்போம். அடுத்தடுத்து வார கிளாஸ்ல 10 பேர் 15 பேர் நமக்கு என்னது வரிசையா எல்லாருக்குமே நமக்கு என்ன சிறப்பு பேர் வந்து ஃபுல்லா வந்து நமக்கு வந்து சொல்லிடுவோம். சரிங்களா?
ஏன்னா ஃபர்ஸ்ட் உரைநடை ஃபுல்லா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு என்ன செய்யுள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இலக்கணம் ஃபுல்லா நமக்கு வந்து முடிச்சிருவோம். இந்த சிறப்பு பேர்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டாலும் நமக்கு என்ன அது மிஸ்ஸே ஆகக்கூடாது. ஒரு கொஸ்டின் கேட்டாலும் அது மிஸ்ஸே ஆகக்கூடாது. கடைசியா நடந்த குரூப் 4ல 7 கொஸ்டின் கேட்டிருக்கான். அந்த 7 கொஸ்டின்ல ஒரு 3 கொஸ்டின் நமக்கு என்ன ரொம்ப கஷ்டமா கேட்டிருக்கான். சரிங்களா? அப்ப என்னடா அந்த சிறப்பு பேர்ல இருந்து இனிமேல் வந்து கேட்கிற கொஸ்டின் ஒரு கொஸ்டின் கூட மிஸ் ஆகக்கூடாது. எல்லா ஆசிரியர், எல்லா நூலு, எல்லா இலக்கணத்துக்குமே நான் என்னென்ன சிறப்பு இருக்கோ எல்லாத்தையுமே நமக்கு நான் வீடியோ மூலமா நமக்கு வந்து டெய்லி நம்ம வந்து போட்டுருவோம். இதை மட்டும் நீ பார்த்து படிச்சா போதும். இதை தாண்டி நமக்கு ஏதாவது வெளியில ஒரு கொஸ்டின் கூட நமக்கு வந்து வராது. அடுத்த கிளாஸ் நம்ம பார்ப்போம். நன்றி.